Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கங்கா சாரதா கிட்ட, அம்மா நீங்கள் காவேரியை கொஞ்சம் கவனிச்சிங்களா? காவேரி சரியில்லைம்மா. நேற்று காலையில் நம்ம வீட்டுக்கு வந்து போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தா, இப்போ வரும்போது அவளுடைய முகமே சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாட்டி இருந்துட்டு, ஏ கங்கா, காவேரி எப்பயும் போல் சந்தோஷமாக தான் இருக்கா. இங்கே பாரு, விஜய் காவேரியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அவளாவது கஷ்டப்படுறதாவது, நீ வேற உன்னுடைய அம்மா கிட்ட அதை இதை சொல்லி அதுக்கப்புறமா அவள் அதையே நினச்சி நைட்டு ஃபுல்லாக ரொம்பவே ஃபீல் பண்ணுவா. அவகிட்ட நீ எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு கங்கா இருந்துட்டு, இல்லை பாட்டி, இப்போ காவேரி காலையில் விஜய் கூட வேலைக்கு போகல, என் கடைக்கிட்ட தான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தா, அப்பயும் அவளுடைய முகம் சரியில்லை. இப்போ வீட்டுக்கு வந்து போனா இல்லையா, அப்பயும் அவளுடைய முகம் சரியில்லை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாட்டி யோசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.